கிராண்ட்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷன் வரும். அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு அந்த மாதிரி நிறையா சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். கண்டிப்பாக ஊற வச்சு நல்லா கழுவி இது மாதிரி தண்ணியே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப பாரம்பரியமான ஸ்வீட்டு, அமிர்த கலசம்னு சொல்லுவாங்க. தண்ணி இல்லாமல் எல்லாம் வடிச்சாச்சு. இது நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் கண்டிப்பாக கொர கொரன்னு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே கப்பால் நம்ம எந்த கப்பு எடுக்கிறோமோ எந்த கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பால் வந்து வெல்லம் அளந்து போட்டுக்கலாம். ஒரு கப்பு பாசி பருப்புக்கு ஒன்றரை கப்பு வெல்லம். பாருங்க, இது அளந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை போட்டாச்சு. அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். இந்த தண்ணிக்கெல்லாம் கூட அளவு எதுவும் இல்லைங்க. வெல்லம் வந்து கரையணும், அவ்வளோதான். பாகுபதம் கூட தேவையில்லை, வெல்லம் கரையணும். அதுக்குள்ளார நான் இதை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி கொர கொரன்னு விப்பர் மோடில் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விப்பர் போடுங்க போதும். இப்போ இந்த பாகு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி நல்லா நுரைச்சிட்டு வர்ற மாதிரி கொதிக்கணும். இப்போ அதை எடுத்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வெள்ளத்தில் தூசி ஏதாவது கல் ஏதாவது இருக்கும், அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கடாயை நான் நல்லா கழுவியே வச்சுக்கிறேன். கழுவி வச்சாச்சு. இப்போ இப்போ வடித்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாக்கையும் எடுத்து ஊற்றிக்கிட்டோம். ஊற்றி அது பாருங்கள், இது மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த வெள்ளத்தோட பச்சை வாசனை போய் நல்லா நுரைய வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நான் வந்து தேங்காய் துருவல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க போகிறேன். தேங்காய் துருவல் ஒரே ஒரு டீஸ்பூன். நம்ம ஒரு கப்பு எடுத்ததுனால ஒரு டீஸ்பூன். அதே நீங்கள் ரெண்டு கப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்து ஊற வச்சு செய்கிறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. அதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா அந்த வெல்லத்தோட நல்லா மிங்கிள் ஆகி நல்லா அந்த தேங்காய் துருவலும் கொதிச்சு இப்போ நான் அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் தூளும் கொஞ்சம் போட்டுடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற இந்த சிறுபருப்பு பாசிப்பருப்பு அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நிமிஷமாக செஞ்சிடலாங்க. இது சுவாமிக்கு பிடிச்ச ஒரு நைவேத்தியம், அமிர்த கலசம்னு சொல்லி இதுக்கு பேர். ரொம்ப விசேஷமான ஸ்வீட் இது. கருட பஞ்சமியில் பொதுவாக எல்லார் வீட்லேயுமே அதிகமாக செய்வாங்க. இது செஞ்சு நம்ம சுவாமிக்கு படையல் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா வீட்டில் வந்து சீக்கிரமாக சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைங்க வந்து நல்லா கல்யாணமாகாத குழந்தைங்க இருந்தால் சீக்கிரமாக கல்யாணம் பேச்சு வந்து கல்யாணமும் ஆகும். குழந்தையே இல்லாதவங்களுக்கும் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. பாருங்கள், இது மாதிரி ஒன்றா திரண்டு வரணும். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது ஒன்றா ஒன்று சேர்ந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு அடி பிடிக்காமல் பார்த்து செய்யணும். இப்போ இன்னொரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா நெய் வாசனையாக சூப்பராக இருக்கும். நெய் அதிகமாக கூட தேவையில்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நிமிஷமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். நம்ம சுபகாரியம் வந்து சீக்கிரமாக கைகூடி வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கருட பஞ்சமியில் இதை வச்சு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு படையல் வச்சு பூஜை செய்கிறது அவ்வளோ விசேஷம்னு சொல்லி பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டாக இது. அதுவும் இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வர்ற கருட பஞ்சமி, சுவாதி நட்சத்திரத்தில் தான் கருட பஞ்சமி வரும்னு சொல்லுவாங்க.
இப்போ இது வந்து நல்லா ஒன்று போல் நல்லா பாருங்கள், ஒன்று சேர்ந்து உருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடி பிடிக்காமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது வந்து வெல்லம் தான் போடணும்னு இல்லைங்க, நாட்டு சக்கரை கூட போட்டு செய்யலாம். ஒயிட் சுகர் தான் வேணும்னா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே அளவு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு ஒன்றரை கப்பு போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க.
இதை மாற்றி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். மாற்றி எடுத்து வச்சுட்டு அந்த அடுப்பில் வந்து நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து துணி போட்டு தான் வைக்க போகிறேன். நீங்கள் டைரெக்டாகவும் தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவி கூட வைக்கலாம். கை கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிங்க. இந்த மாதிரி நம்ம மஞ்சள் பிள்ளையார் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சு வைக்கணும். அதுலேயும் ஒரு சாஸ்திரம் இருக்குது. நம்ம கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி வச்சு நல்லா ஸ்டீமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லாவே வெந்துடுச்சு. நீங்கள் செக் பண்ணணுன்னா ஏதாவது ஒரு டூத் பிக்கோ இல்லை ஏதாவது ஒன்றில் குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். எதுவும் ஒட்டாமல் வந்திருக்கு. இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதாங்க அமிர்த கலசம்னு சொல்கிறது. கருட பஞ்சமியோட ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் இது.
இந்த Amirthakalasam நல்லா வெந்துடுச்சு. இது இட்லி தட்டிலிருந்து எடுத்துடலாம். ரொம்ப நிமிஷமாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செய்கிறது தான். கருட பஞ்சமியில் இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சு சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சு நம்ம என்ன நல்ல மனசார வேண்டி நம்ம நினைக்கிறத நிறைவேற்றி கொடுக்கும் பெருமாளில் நினச்சி நாங்கள் வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக கைகூடி வரும்னு சொல்லி பெரியவங்க காலத்திலிருந்தே இது ஒரு வழக்கமாக ஐதீகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
இது ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க, வீட்டில் பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.